பிசாசின் சோதனை பெருகிட்டாலும் சோர்ந்து போகாமல் முன் செல்லவே. பிசாசின் சோதனை பெருகிட்டாலும் சோர்ந்து போகாமல் முன் செல்லவே. இந்த உலகமும் மாமிசமும் மயக்கிட்டாலும் மயங்கிடாமல் முன்னேறவே. இந்த உலகமும் மாமிசமும் மயக்கிட்டாலும் மயங்கிடாமல் முன்னேறவே. இயேசு போதுமே போதுமே, இயேசு போதுமே போதுமே, எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த இயேசு போதுமே. புல்லுள்ள இடங்களில் மேய்த்திடுவார், அமர்ந்த தண்ணீர் அண்டை நடத்திடுவார். நம்மை புல்லுள்ள மேய்த்திடுவார், அமர்ந்த தண்ணீர் அண்டை நடத்திடுவார். ஆத்துமாவை தினம் மரண பள்ளத்தாக்கில் காத்திடுவார். நம் ஆத்துமாவை தினம் மரண பள்ளத்தாக்கில் காத்திடுவார். அந்த இயேசு போதுமே போதுமே, இயேசு போதுமே போதுமே, எந்த நாளிலுமே என் நிலை எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. ஐஸ்வர்யம் யாவோ நம்மை ஆகாதவள் என்று. நீர் மாத்திரம் போதும் ஆண்டவரே, உம்முடைய அன்பு மாத்திரம் போதும். ஆமென். ஆகாதவள் என்று தள்ளிவிட்டாலும் அந்த இயேசு போதுமே போதுமே, இயேசு போதுமே போதுமே, எந்த நாளிலுமே. வாசிக்கலாம். ரூத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 14 முதல். அங்கே ஒரு சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறார். நகோமி என்று சொல்லப்படுகிற ஒரு தாயார், அவருடைய கணவனார், அவருடைய 2 பையன்மார், அவருடைய மனைவிமார்கள், இந்த குடும்பம் பெத்லகேமிலிருந்து பஞ்ச பிழைப்பிற்காக அப்படியே வந்து கொண்டிருக்கிறார்கள் மோவாப் தேசத்தில். இந்த பயணத்திலே நகோமியினுடைய கணவர் இறந்து போய்விட்டார்.
அவருடைய மருமகள்மார் ஓர்பாள், ரூத், இவருடைய கணவன்மார்கள், இந்த நகோமியுடைய பிள்ளைகள் மகன்கள் 2 பேர் இறந்து போயிட்டாங்க. இப்போ 3 ஆண்களும் இறந்து போய்விட்டார்கள். அந்த சம்பவத்தை பாருங்க, ரொம்ப நிர்பந்தமான சூழ்நிலை. இப்போ நகோமி, ரூத், ஓர்பாள் 3 பேரும் ஒரு விதவை கோலம் பூண்டவர்களாய் வேதனையோடு கூட அந்த வனாந்தர யாத்திரை வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ மோவாபில் அவர்கள் இருந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த சம்பாசனை நடைபெறுகிறது. 2 பேரும் அந்த மாமியாரிடத்திலே அழுகையோடு நின்று கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது மாமியார் இப்படி பேசுகிறார்கள். நமக்கு உணர்த்தி கொடுக்கிற காரியம் என்னவென்றால், இந்த நகோமி தான் நமக்கு திருச்சபையாய் இருக்கிறது. எருசலேமே நம்ம எல்லோருக்கும் தாயானவள். எருசலேமாகி நம்முடைய தாயை இறுக பற்றி கொள்ள வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த ரூத் அழகா சொல்றதை பாருங்க. உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம்.
நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன்.
நீர் எங்க போறீரோ, நீங்க எங்க போறீங்களோ அங்க நான் கண்டிப்பா வருவேன், உங்களோட தான் வருவேன்.
நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன்.
நீங்க எங்க தங்கினாலும் சரி, மரத்தடியில் தங்கினாலும் சரி, வனாந்தரத்தில் எங்க தங்கினாலும் சரி, வாழ் இடங்களை தங்கினாலும் சரி, அங்கே உங்களோடு கூட நானும் தங்குவேன்.
உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன்.
உம்முடைய ஜனம்தான் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன்.
நீர் மரணமடையும் இடத்தில் நானும் மரணமடைந்து.
எங்க நீங்க மரணடை போறீங்களோ அங்கதான் நானும் மரண. இந்த ஐக்கியத்தை பாருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. கிறிஸ்து நமக்காக ஜீவனை கொடுத்திருக்கிறார். அந்த இயேசுவுக்காக நாமும் ஜீவனை கொடுக்கக்கூடிய அளவிற்கு அந்த பாசம் நம்மிடத்திலே காணப்பட வேண்டும். கிறிஸ்தனுக்கு ஜீவன், சாவு எனக்காக, இயேசுவுக்காக ஜீவனை கொடுக்கிற அந்த ஒரு அன்பு. பெரும்பகுதி அப்போஸ்தலர்கள் இரத்த சாட்சிகளாய் மரித்திருக்க காரணம் அந்த இயேசுவின் பாடு மரணங்களை, அந்த கல்வாரி பாடுகளை நினைத்தருடைய அன்பை நினைகூர்ந்து அவருக்காக இரத்த சாட்சிகளை மரித்திருக்கிறதை பார்க்க. திருச்சபையின் மூலமாக ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். அந்த பரலோக பேரானந்த வாழ்வை நாம் அடைந்து கொள்ளும் நிச்சயத்தை கர்த்தர் தந்திருக்கின்றார். இதன் மத்தியிலே பல சோதனைகள், பிரச்சனைகள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் வரும். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் மனமதராதபடி, சோர்ந்து போகாதபடி எருசலேமாகிய நம்முடைய தாயை நாம் பற்றி கொள்வோம். அல்லேலூயா, அல்லேலூயா. எருசலேமே, புது எருசலேமே, எல்லோரும் கொண்டாடுவோம். ஏகால முழக்கத்தோடு இயேசுவின் புகழ் பாடுவோம். எல்லோரும் கொண்டாடுவோம். ஆமேன். ஏகால இயேசுவின் புகழ் பாடுவோம். அந்த எருசலேமுக்காக, அந்த எருசலேமின் மக்கள் பாபிலோன் தேசத்திலே அவர்கள் அடிமைகளாய் கடந்து போன பொழுதிலும் அந்த எருசலேமை தான் நினைச்சிட்டே இருக்கிறாங்க. தானியேலை பாருங்க, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை பாருங்க, நெகேமியாவை பாருங்க. இவர் நாடு கடத்தப்பட்ட கைதிகள். ஆனால் இருக்கிற இடத்துல இந்த எருசலேமுக்காக பக்தி வைராக்கியம் காண்பிக்கிறதை பார்க்கிறோம். எருசலேமாய் கர்த்தர் நம்மை சேர்த்திருக்கின்றார், திருச்சபையாய் கொண்டு வந்திருக்கின்றார். எந்த சூழ்நிலை ஆனாலும் திருச்சபையை விட்டு, பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை விட்டு, இந்த பரிசுத்த ஐக்கியத்தை விட்டு தூரமாய் கடந்து போகாதபடி நாம் கவனமாயிருப்போம். இந்த ரூத்தினுடைய வார்த்தை தான் நமக்கு ஒரு அருமையான ஒரு சான்றாய் சாட்சியாய் இருக்கிறது. வாசிங்க.
நீர் மரணமடையும் இடத்தில் நானும் மரணமடைந்து
நீர் மரணமடையும் இடத்தில் நானும் மரணம் அடைந்து அங்கேதான் அடக்கம் பண்ணப்படுவேன்.
அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன். மரணமே அல்லாமல் வேறொன்றும் உம்மை விட்டு
மரணமே அல்லாமல் வேறொன்று உம்மை விட்டு என்னை பிரித்தால்
என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவார் என்றாள்.
அதனால் இனி நான் உங்களை விட்டு போகவே மாட்டேன். மரணம் அடையும் நாள் மட்டும் உம்மோடு கூட தான் இருப்பேன். ஹல்லேலூயா. அருமை ஆண்டவரை பற்றி கொண்ட நாம் அந்த கடைசி நிமிடம் வரையும், ஆண்டவரே நான் திருச்சபையின் மூலமாக அடைந்து கொண்ட அனந்த நன்மைகள் ஏராளம், பெற்றுக்கொண்ட ரட்சிப்பு, அறிந்து கொண்ட சத்தியத்தின் மூலமாக பெற்றுக்கொண்ட இந்த ரட்சிப்பை, தெரிந்து கொண்ட இந்த திருச்சபையில் கர்த்தர் வருகை பரியந்தம் காத்துக் கொள்வதற்கான பலனை நீர் எனக்கு தாருங்கப்பா, நீங்க எனக்கு தாங்கப்பா என்று நம்ம மன்றாடுவோம். சூழ்நிலைகள் வரட்டும். நிறைய பிரச்சனை வந்தோடனே அங்கே போயிடலாமா, இங்கே போயிடலாமா, அப்படி போயிடலாமா என்று எண்ணுகிறார்கள். சிலர் போய் விடுகிறார்கள். பிற்பாடு யோசிக்கிறார்கள், ஐயோ நான் ரட்சிப்பை இழந்து போய்விட்டேனே, என் ஆண்டவரோடு கூட அந்த உறவை இழந்து போய்விட்டேனே, கர்த்தரோடு தூரமாய் கடந்து போய்விட்டேனே என்று பின்பு வேதனைப்படுகிறார். அந்த இளையகுமாரனை பாருங்க, தகப்பனை தடை செய்யலை, என் பங்கு எனக்கு பிரித்து கொடுங்க, நான் போறேன், சண்டை போட்டார், போயிட்டார். தகப்பன் வீட்டில் இருக்க மட்டும் அவருக்கு பசினா என்னன்னு தெரியாது. அப்படி செல்லமாய் வளர்ந்த அந்த பிள்ளை இப்பொழுது கடந்து போனார். அவருடைய ஆசைகள் எல்லாம் அழித்து போய் போட்டு விட்டார். துன்மார்க்க பாவ கிரியைகளுக்கு உடன்பட்டார். சரீரம் மெலிந்து போய்விட்டது. ஒருவேளை ஆகாரத்திற்கு தேடக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை தலைகளாய் மாறிவிட்டது. ஒரு குடியானவன் ஒரு மனிதனிடத்தில் போய் ஆகாரம் கேட்கிறார். பிச்சை எடுக்கக்கூடிய நிலைமை பாருங்க. அப்போ அவர் சொல்றாரு, பன்னியமை, அந்த பன்னியை கொடுக்குற தவிடு கூட இவருக்கு கிடைக்கல, அந்த அளவுக்கு நெருக்கம். அப்போதான் அவருக்கு புத்தி தெளிந்தது, என் தகப்பன் வீடு எப்படிப்பட்ட வீடு, அந்த வீட்டை விட்டு நான் கடந்து வந்து விட்டு அங்கே வேலைக்காரர்கள் கூட செல்வ செழிப்பாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நான் சுதந்திரவாளி, என் ஆண்டவரை என்னை ரட்சித்தாரே, திருச்சபையின் மூலமாக ரட்சிக்கப்பட்டிருக்கிறேனே, திருச்சபையின் மூலமாக சத்தியத்தின் மூலமாக அநேக நன்மைகளை பெற்றிருக்கிறேனே, என்கிற உணர்வோடு கூட தேவனுடைய பிள்ளைகளாகி நாம் எந்த சூழ்நிலையிலும் திருச்சபையை இறுக பற்றிக்கொள்ளும். ஹல்லேலூயா. கர்த்தர் மேன்மைப்படுத்த போகிறார், உயர்த்த போகிறார், ஆசீர்வதிக்க போகிறார். ஹல்லேலூயா. இந்த ரூத் இந்த நகோமியை பற்றி கொண்டாள். ரெண்டு பேரும் திரும்ப அந்த பெத்லகேமுக்கு போகிறாங்க, அப்பத்தின் வீட்டுக்கு போகிறாங்க. எல்லாரும் பார்க்குறாங்க, நகோமி வாழ்த்துறாங்க. காலங்கள் அப்படியே மாறுகிறது. போவாஸ் என்கிற ஒரு அருமையான சகோதரருக்கு மனைவியாய் இந்த ரூத் கடந்து வருகிறாள். அதை தொடர்ந்து ஓபேத் என்கிற ஒரு அருமையான குமாரன் பிறக்கிறார். அவர் யார் தெரியுமா? தாவீதுடைய தாத்தா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த சந்ததியில் யார் பிறக்கிறார்? இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய பாக்கியம்! ஒரு மோவாபிய புறஜாதிய ஸ்திரீ அந்த இயேசு கிறிஸ்து வம்ச வரலாறுக்கு ஒரு சொந்தக்காரியாய், இயேசுக்கு சொந்தக்காரியாய் கடந்து வருகிறதை பார்க்கிறோம். நான் நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகள் ஏராளம் திருச்சபையின் மூலமாக, அந்த எருசலேமாகிய தாயின் மூலமாக நான் பெற்றுக்கொண்ட நன்மைகள் ஏராளம். அந்த அலசடிப்பட்ட எண்ணங்களுக்கு இடமே கொடுக்க வேண்டாம். இந்த ரூத் என்ன சொன்னார்? மரணம் ஒன்றை தவிர வேறொன்றுமே விட்டு என்னை பிரிக்காது. ஹல்லேலூயா. அதுவும் நீர் எங்கே மரணம் அடை அங்கே தான் நானும் மரணம் அடைவேன். ஹல்லேலூயா. நீர் அடக்கம் பண்ணப்படுறது, நானும் அடக்கம் பண்ணப்படுறேன். அந்த ஐக்கியத்தை பார்த்தீங்களா? அதுபோல தேவ ஜனங்களாகி நமக்கு இந்த ரூத் நகோமி சரித்திரத்தின் மூலமாக ஆவியான நமக்கு போதிக்கிற காரியம், பெற்றுக்கொண்ட இந்த ரட்சிப்பை அறிந்து கொண்ட இந்த சத்தியத்திலே தெரிந்து கொண்ட இந்த திருச்சபையிலே கர்த்தருடைய வருகை பரியந்தம் நாம் நம்மை காத்துக்கொள்வோம். இடர்கள் வரும், சோர்வுகள் வரும், போராட்டங்கள் வரும், நிற்போம். கர்த்தர் நம்மை கைவிட மாட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்மை காண்கிறவர்கள் ஆச்சரியப்பட போறாங்க. அந்த நகோமியை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. அந்த ரூத்து பிள்ளையை வளர்த்தது யாரு? நகோமி. எல்லாரும் யார் பிள்ளைன்னு சொன்னாங்க? நகோமி பிள்ளைன்னு சொன்னாங்க. பெருமையாய் வந்தாள், என்னை மாறாள்னு கூப்பிடுங்க, இப்படி வாழ்க்கை எப்படி போய்விட்டது, நகைப்பு இல்லை, இப்படி கண்ணீர் என்றவள் கூறினாள். எல்லாம் தலைகளாக மாறுகிறது பற்றி கொண்டபடினாலே. அருமை ஆண்டவர் நாம் இருக்க பற்றி கொள்வோம். பற்றி கொண்டு பெற்றுக்கொண்ட நன்மைகளாலும் தொடர்ந்து பற்றி கொள்வோம். எல்லாரும் கர்த்தர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்த போகிறார். கர்த்தர் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மீண்டும் கொடுக்கப்பட்ட வார்த்தைகளுக்கு நாம் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கிருபை நிறைந்தவரே, கிருபை நிறைந்தவரே, நல்லவரே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். அப்பா பிதாவே, அன்பான தேவா, கர்த்தர் கொடுத்த வார்த்தையை மனதில் கொண்டு சகோதரிமார்கள் ஒருவர் ஜெபிங்க.
ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஐயா.
ஆமென்.
உம்மை நாங்கள் உறுதியாய் பற்றி கொள்ள ஆண்டவரே, உடைய ஓட்ட கடைசி வரை ஓடி முடிக்கணும் பலன் தரும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பலன் தாங்கப்பா, பலன் தாங்கப்பா, பலன் தாங்கப்பா, பலன் தாங்கப்பா.
கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. திருச்சபையும் சத்தியத்தையும் ஆண்டவரே நாங்கள் விடாமல் பற்றி கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென். நீங்க பலன் தாங்கப்பா, நீங்க பலன் தாங்கப்பா.
நாங்கள் அப்படி ஆண்டவரே உம்மை பற்றி கொண்டு உறுதியாக ஓடும்போது ஆண்டவரே ஓடும்போது கடைசியில் தகப்பனை மணவாளனாக இயேசு கிறிஸ்து நாங்கள் மணவாட்டியாக ஆக முடியும் என்பதை ஆண்டவரே இந்த நாளும் தகப்பனை
ஆமென். ஓ ஷபரா பாபா பரி கபால பாய் ஷபரா பாபா.
பாப்பா.
பரிசுத்தாவியை கொண்டு எங்களோடு பேசினபடியா நன்றியோடு துதிக்கிறேன் கர்த்தாவே.
ஆமென். மணவாளனாகிய இயேசுவே உமக்கு நன்றி.
சோத்திரம் ஆண்டவரே. என்னுடைய ஆவிக்குரிய பயணத்தில் எத்தனையோ ஆண்டவரே பாடுகள், சோதனைகள், நிந்தைகள் வந்தது ஆண்டவரே.
எங்களை மணவாட்டிகளாய் மாற்றுங்கப்பா.
ஆனால் இம்மட்டைகளை ஆண்டவரை வலுவாதபடி எங்களை காத்த தெய்வமே, முற்றுமுடி எங்களை காக்க வல்லவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே.
நன்றி, நன்றி, நன்றி,
இந்த நாளில் ஆண்டவரே கேட்ட சத்தியத்துக்காக நன்றி செலுத்துறோம்.
நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
கடைசி மூச்சு இருக்கிறவர்கள் ஆண்டவரே உமக்காக ஓட பலன் தரும்படியா ஜெபிக்கிறோம்.
நிற்க பலன் தாங்கப்பா. நீர் மாத்திரம் போதும்.
பரிசு ஆண்டவரே, இந்த செய்தி கொடுத்த பரிசுத்தாவியை கருத்தெடுத்து பயன்படுத்த ஆண்டவரே.
நீங்க பலப்படுத்த பயன்படுத்தும்.
இந்த சௌகரியமான கூட்டத்தை நீர் ஆசீர்வதித்தபடியால் நன்றி அப்பா.
நன்றி ஆண்டவரே.
தொடர்ந்து உம்முடைய கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளும், பெரிய காரியங்களை செய்யும், ஆசீர்வதியும்.
கிருபை, கிருபை, கிருபை.
இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென். ஹalleluya, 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 ஹalleluya. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே கர்த்தர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமென், ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஸ்தோத்திரம்.